ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சென்னை காசிமேடு கடற்கரையில் போய் நண்டு வாங்க போகிறோம். காசிமேடு கடற்கரையில் போய் நண்டு வாங்கிக்கிட்டு அப்படி நம்ம மெரினா பீச்சுக்கு போக போகிறோம். மெரினா பீச்சில் போய் கொஞ்சம் நேரம் ஜாலியாக விளாண்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த நண்டை வச்சு நண்டு தொக்கு தான் செய்ய போகிறோம். மீன் பிடிக்கிறவங்க கடலில் போய் நண்டை பிடிச்சிட்டு வந்து அந்த நண்டை பூரா வலையிலேருந்து வெளியே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நண்டு நல்லா உயிரோட சூப்பராக இருந்துச்சு. அந்த நண்டை பார்த்தோன்னா எங்களுக்கு வாங்கணும் போல தோணுச்சு. சரி ஒரு முந்நூறுரூவாய்க்கு நண்டை போடுங்கன்ட்டு நண்டை வாங்கிக்கிட்டு அதை க்ளீன் பண்ணி கொடுங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. காசிமேடு கடற்கரையில் போய் நண்டை வாங்கிக்கிட்டு சரி வீட்டுக்கு போகலான்னு பார்க்குறப்ப எங்கள் பேரை மெரினா பீச்சுக்கு போயே ஆகணும், தண்ணியில் போய் விளாடணும் அப்படின்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சான். சரி அப்படின்ட்டு அவங்கள மெரினா பீச்சில் கூப்பிட்டு வந்து நல்லா தண்ணியில் விளாட விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போனோம். நம்ம வாங்கிட்டு போன நண்டை வீட்டில் போய் நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறம் நண்டு தொக்கு எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் காசிமேடு கடற்கரையில் போய் ஃப்ரெஷ்ஷான நல்லா உயிரோடு வாங்கிட்டு வந்த நண்டை வச்சு நண்டு தொக்கு எப்படி செய்யுது பார்க்கலாம். ஈ சூப்பராக இருக்குமா.
எனக்கு எனக்கு பீச்சில் போன போல எனக்கு இது பார்க்க போல இருக்கு. எனக்கு இது போல
இந்த நான் வீடியோ எடுக்கிறேன், அந்த வீடியோவில் பார்த்துக்கோ. ஏ சூப்பராக.
அங்க பாருமா, அங்க பாரு, வேவ்ஸ் பாரு, அங்க பாரு.
ஏம்மா இங்கே தெரியுதாம்மா? இப்போ ஏம்மா இப்போ தெரியுதா? இந்த அவங்க
ஆ, தெரியுது தெரியுது. ஆ, இப்பதான் தெரியுது.
எனக்கு இங்க போன போல இருக்கு தாத்தா.
இதத்தான் நீங்க ஃபர்ஸ்ட் போடணும்.
ஆமாம், இது இறங்கி நடந்துல போகணும்.
ஏய், பீச்சுக்கு வந்து
ஜாலியோ ஜிம்கானா. ஏப்பா எனக்கெல்லாம் பயமா இருக்குப்பா, நான்லாம் வர மாட்டேன்ப்பா. நாங்கள் வானகர மீன் மார்க்கெட்டுக்கு போனோம்.
ஆ ஆ ஆ வானகரத்துல சீப்பா கிடைக்கும், அதை விட இங்க சீப்பா கிடைக்கும்.
அங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கினோம். ஆ
ஃப்ரெஷ்ஷா பிடிக்கிறாங்க.
ம் ஓ மீன் பிடிக்கிறாங்களா?
ஆ,
என்ன மீன்
மீன் அது கலவை மீன் இல்லையா? கலவை
இப்போ இன்னைக்கு பிடிச்சிட்டு வந்ததா இதெல்லாம்?
இப்பதான் இப்பதான் எடுத்து
கிலோ கிலோகிராம் தான்
ம் ரேட்டெல்லாம் எப்படி இங்கே?
ஏலத்தில் விடுவாங்க. அந்த கல்லாரம் காசிமேடு கல்லாரா,
ஏலத்து.
ஆ
ஆமாம்மா, தெரியும் தெரியும்.
அந்த கல்லாரம் இங்கே கிலோ கணக்கு கிடையாது.
ம்
அங்க ஏலம் தான், கூறு
ஏலம்
கூறு கட்டி
கட்டி விற்பாங்க.
கூறு கட்டிப்பாங்க.
வச்சுருப்பாங்க.
கிலோ கணக்கு போனால் செட்டில் போகணும்.
ம்
செட்டுக்கு இருக்குது, அது அது கிலோ கணக்கு போட்டு விடுவாங்க.
ஆ இப்போ நண்டெல்லாம் இதெல்லாம் வாங்கினோம்னா எப்படி கொடுப்பீங்க?
இப்போ யாராவது கேட்டாங்கன்னா பத்தாயிரத்துக்கு கேட்டால் கொடுப்பாங்க.
ம்
பத்தாயிரத்துக்கு கேட்டால் கேட்டால் கொடுப்பாங்க. இல்லைன்னா சரி அப்படியே இப்போ கூடியில் போய் கலர் அது முள்ளாறு, அது அது தோல் உரி
இது என்ன மீன் அது? தோலு
தோல் உரிக்கிற மீனா?
தோல் உரி ஆ தோல் உரி
ஆ
எல்லாமே உயிரோட தான் இருக்கு. நண்டு
நண்டு எல்லாம் இது நண்டு மாடு சாவே சாகுது அப்படி சொல்றா.
ம்
ஆஹா, நண்டு சாவே சாகுது.
ம்
உயிரோட இருக்கு. சின்ன சின்ன நண்டு தான்.
ம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது.
இதுலேயே இந்த பெண் நண்டு ஆண் நண்டுலாம் சொல்லுவாங்க. பெண் நண்டாக எடுத்து கொடுங்க. இப்போ எது நல்லது?
நல்ல நல்ல தான். எல்லாமே நல்லது.
நல்லா நல்லா கறி இருக்கும்ல நிறையா. ஆ சரி சரி. இப்போ இந்த நண்டு முந்நூறுபாயா?
போறது அப்படியே போட்டுடலாம்.
ஆ
அது நீங்க
அப்படியே நீங்க முழுசா போட்டுருங்க.
கத்தினா ரெண்டு சென்டரா வெட்டுங்க, எல்லாம் வேலை முடிஞ்சிடும்.
ஆ வெட்டிடலாம்.
ஆ முழு முழுசா போட்டுரு.
வீட்டுல ஒரே ஒரு வெட்டு வெட்டிங்க.
ஆ சரி சரி.
போட்டு தந்துடுறேன்.
ஆ சரி சரி சரி.
நீங்க நாங்க போய் வீட்டுல வீட்டுல போய் சென்டரா ஒரு கத்திரிக்காய்
ஆ
கூடாது.
ஆ அப்படியா?
நீங்க செஞ்சிருங்க, அவ்வளவுதான்.
செஞ்சிடலாம் போயிருந்தேன். ஆ
கழுவிட்டு கழுவிட்டு செய்யுங்க.
ஃப்ரிட்ஜில் வச்சா சதை இருக்காது,
அப்படியா? எனக்கு அது தெரியாது. எப்பயும் ஃப்ரிட்ஜில் வச்சா சாப்பிடுவோம்.
தோலாயிடும், எம்டி ஆயிடும்.
அப்படியா? சரி சரி சரி. நல்லா ஒரு டிப்ஸ் கொடுத்தீங்க.
போதும், நல்லா க்ளீன் ப கழுவிட்டு செஞ்சிருங்க.
ம் எனக்கு இது வரைக்கும் தெரியாது. நாங்கள் என்ன செய்வோம், மீன் மொத்தமாக வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள நண்டெல்லாம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு ரெண்டு நாளைக்கு வச்சு
மீன் மீன் வைக்கலாம்.
மீன் வைக்கலாம்.
இல்லை நண்டு ரெண்டு நாள் கழிச்சு சாப்பிடுவோம்.
அது
ஆ அப்படி சாப்பிடக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது.
ஃப்ரெஷ் நண்டுல இது
விஷயம் இருக்கு.
ஆ
ஆ
நண்டு இருக்கும், சதை இருக்காது, வெறும் ஓடு மட்டும் தான் இருக்கும்.
நண்டு இருக்கா? ஆமா,
ஓட மாட்டேது. சரி இன்னைக்கு போய் செஞ்சுருவோம்.
ஃபோன் அவனுக்கா?
உங்க வீடு
எங்களுக்கு மதுரை சொந்த ஊர்.
மதுரை.
இந்த இந்த சென்னை காசிமேடு கடற்கரைக்கு நாங்கள் எட்டாம் தேதி வியாழக்கிழமை போனோம். நாங்கள் மீன் பிடிக்கிறவங்ககிட்ட கேட்டோம், ஏன் போட்டெல்லாம் ஓரமாக நிற்கிது, நீங்கள் கடலுக்குள்ளே போகலையே அப்படின்னு கேட்டோம். நாளைக்கு ஒன்பதாம் தேதி புயல் உருவாகுது, அதனால நாங்கள் கடலுக்குள்ளே போக முடியாது அப்படின்ட்டு போட்டெல்லாம் தூக்கி ஓரமாக நிப்பாட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த புயல்லாம் கரையை கடந்த பிறகு தான் நாங்கள் மீன் பிடிக்கவே கடலுக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முழிச்சுட்டே இருக்கேன். பீச்சை பார்க்காம எப்படி தூங்கும்?
அது ஸ்பைடர்மேன் இப்படி கையை எப்படி பண்ணுவார் தெரியுமா அப்படின்னு வர்றியா?
ஆ
பர்மா பஜார்ல பாத்தியா?
தம்பி தூங்கு தம்பி.
இதெல்லாம் வந்து அம்மா இந்த பக்கம் பாருங்கம்மா,
எந்த பக்கம்? ஆ
தெரியுது பாருங்க, அந்த சைடுல பாருங்க.
செக்ரட்டரி கொடி தெரியுது.
இன்னும் வரல.
இந்த வந்துருச்சுல, இந்த பீச் வந்துருச்சு பாரு.
நீங்களும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எங்கள் பேரன் வந்து எவ்வளோ அடம் பிடிச்சி அந்த மெரினா பீச்சை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்ட்டு. அவனுக்காண்டி இன்றைக்கி நாங்கள் மெரினா பீச்சுக்கே போகிறோம்.
இதான் கார்கில் தூண்.
தாத்தா
சரி
அவனுக்கு அந்த பீச்சு தண்ணியில் போய் கொஞ்ச நேரம் நின்று விளாண்டுட்டு வந்தால் தான் அவனுக்கு திருப்தியாக இருக்கும்.
செஸ் போர்டு பிரிட்ஜ் வந்துருச்சுடா ஜிட்டுமா. இதான் நான் தீவுத்திடலு.
இதாம்மா ஜாயிண்ட் ஆகிற இடம்.
ம்
கூவமும் கடலும் கலக்கிற இடம் பாருங்க.
ம்
செஸ் போட்டு இங்க வந்தோம்ல,
இந்தியா சமாதி.
எம்ஜிஆர் சமாதி தான் இருக்கு.
எம்ஜிஆர் சமாதி வந்துச்சு பாத்தியா?
இந்த எம்ஜிஆர் சமாதி பார்த்தோன்னே அவருக்கு சந்தோஷத்தை பார்க்கணுமே, எப்படினாலும் நம்மளை பீச்சுக்கு கூட்டிட்டு போயாங்க ஒரு நம்பிக்கை.
பீச் வந்துருச்சா? அங்க பாரு,
ஏ ஜாலி ஜாலி.
அப்பா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோமா?
இல்லப்பா, வீட்டுக்கு போறோம்ப்பா நம்ம.
இதான் வந்து பாருங்க வீட்டுக்கா.
பீச் வந்துருச்சுல, கரெக்டா தாத்தா சொன்னேன்னா.
அம்மா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க,
ம்,
சாப்பாடு வீட்டில் ரெடி பண்ணிட்டீங்களா இல்லையா?
இங்க பாருங்க, போனோம்.
ஆ?
இங்கெல்லாம் போக கூடாதுமா, இங்கெல்லாம் ரொம்ப தூரம் நடக்கணும். பாரு, மண்ணு நிறைய இருக்கு பாரு, டிஸ்டன்ஸ் நிறைய இருக்கு பாரு.
மழை பெய்யுது, மழை பெய்யுது.
மழை பெய்யுது, வாங்கப்பா வாங்கப்பா.
போலாம் போலாம், அந்த பக்கம் அந்த பக்கம் போலாம்.
நடிக்கிறோம்.
இப்ப இறங்கணுமா இங்க?
வேணாம் வேணாம், போலாம் போலாம்.
அட பாவிகளா.
இப்போ உங்க தாத்தா.
தம்பி ஹாய் சொல்லு. ஏ ஏ அலை வருது, பெருசா வருது. ஏ பெரிய அலை வருது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காசிமேடு கடற்கரையில் போய் இன்றைக்கி நம்ம நண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த நண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, அதே சமயம் உயிரோடையும் இருந்துச்சு. இந்த நண்டு பூரா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே முந்நூறுரூபா தான். காசிமேடு கடற்கரையில் போய் நண்டு வாங்கணும்னு சொல்லி மெனக்கிட்டு போகலை. நாங்கள் ஒரு வேலை விஷயமா போயிருந்தோம். அந்த வேலையை முடிச்சுட்டு வர்ற வழியில் சரி காசிமேடு கடற்கரையில் போய் நான் மீன் இருந்தால் மீன் வாங்கிட்டு போவோம் அப்படின்னு பார்த்தா மீன் எதுவுமே கிடைக்கல. அப்போதே கடல்லேருந்து நண்டு எடுத்துகிட்டு வந்து வலையிலேருந்து ஒன்று ஒன்றா நண்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சரி நண்டு நீங்கள் விலைக்கு கொடுப்பீங்களான்னு கேட்டோம். சரி தர்றோம் அப்படின்னாங்க. சரி ஒரு முந்நூறுபாய்க்கு போடுங்கன்னா போட்டு அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. காசிமேடு மார்க்கெட்டுக்கு மீன் வாங்க போனோம்னா காலையில் பத்து மணிக்குள்ளே போனால் தான் மீனெல்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நாங்கள் போனது ஒரு மணிக்கு போனோம், எந்த மீனுமே இல்லை. மீன் மார்க்கெட்டே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. மீன் பிடிக்கிறவங்க அப்போதே வலையிலேருந்து நண்டெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நண்டனாலும் வாங்கிட்டு போவோம் அப்படின்ட்டு இப்போ நண்டை வாங்கிட்டு வந்து நண்டு தொக்கு தான் செய்ய போகிறோம். நண்டு தொக்கு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பு வச்சு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இந்த நண்டு தொக்குக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து வெள்ளைப்பூடு, இது மூணையும் ஒன்று ரெண்டாக நம்ம இடிச்சு வச்சிருக்கோம். நல்லா பழுத்த பழமாக மூணு தக்காளி பழத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை கழுவி வச்சிருக்கோம். இடிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை நாளையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இந்த நண்டு கவுச்சு வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இடித்து போட்ட வெங்காயம், இஞ்சி, பூண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கினா போதும். வெங்காயம், இஞ்சி, பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் போட்டுக்கலாம். குழம்பு தூள் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட வெங்காயம், இஞ்சி, பூண்டு, குழம்பு தூள் எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம போட்ட தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கிடணும். இந்த தக்காளி வதங்குறதுக்காக இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஒரு பொருளும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கடலில் போய் ஃப்ரெஷ்ஷான நண்டு வாங்கிட்டு வந்து சமைச்சு இந்த தொக்கு செஞ்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த தாளிப்பில் நம்ம தக்காளி போட்டதுக்கப்புறம் அந்த தக்காளி வந்து நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். நம்ம தக்காளி போட்டதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க நண்டை சேர்த்துக்கலாம். நம்ம வாங்கிட்டு வந்த நண்டு ரொம்ப பெரிய நண்டாகவும் இல்லை, ரொம்ப சின்ன நண்டாகவும் இல்லை, மீடியம் சைஸ் நண்டு தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த நண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டாக உயிரோடு இருந்துச்சு. இந்த நண்டுக்கு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த நண்டு தொக்கு அருமையாக அட்டகாசமாக செம டேஸ்ட்டில் இருக்கும். மீன் பிடிக்கிறவங்க இந்த நண்டை பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்தாங்க. அது என்ன டிப்ஸ்னா, இந்த நண்டு நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நண்டில் உள்ள கறி பீஸே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. நண்டு மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போனோடனே சமைச்சு சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நண்டு தொக்குக்கு ரெண்டு தேங்காய் சில்ல பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கோம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் மூணையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். நம்ம அரைச்ச விழுதை நண்டு கூட சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த நண்டில் நம்ம தேங்காய் அரைச்ச விழுதை ஊற்றிருக்கோம். இப்போ கரண்டியை வச்சு நண்டையும் தேங்காய் அரைச்ச விழுதையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த நண்டு வேகிறதுக்காக நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ கரண்டி வச்சு கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நம்ம கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். இந்த நண்டை மொத்தம் பத்து நிமிஷம் வேக வச்சாலே போதும். நண்டு வந்து நல்லா சூப்பராக வெந்துடும். கரண்டி வச்சு கலந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த நண்டு வேகிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றிருந்தா தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூட விட இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். மணக்க மணக்க நல்ல ஒரு டேஸ்ட்டான நண்டு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லியெல்லாம் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.